மலையாள நடிகர் ஃபகத் ஃபாசில் மீது எனக்கு மிகுந்த மரியாதை உண்டு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க அப்பா ஃபாசில் மிகப்பெரிய டைரக்டர். மலையாளத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய டைரக்டர் வந்து ஃபாசில். அவர் வந்து காதலுக்கு மரியாதைன்னு ஒரு அற்புதமான படத்தை கொடுத்து விஜயினுடைய லைஃபே அப்படியே மாற்றி விட்டார். அப்பேற்பட்ட ஒரு டைரக்டரு. அவர் மீது இருந்த மரியாதை எனக்கு எப்போவுமே தனியாக உண்டு. அதற்கு ஒரு காரணம் ஒன்று இருக்குது. என்னென்னா, ஒரு நாள் ஒரு கனவுன்னு ஸ்ரீகாந்தை வச்சு ஒரு படம் ஒன்று பண்ணார். அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு கொச்சினில் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ ஸ்ரீகாந்தோட நான் போயிருந்தேன். ஒரு அந்த கொச்சின் ஏரி பகுதியில் அந்த ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு கல்லில் ஏறி ஸ்ரீகாந்த் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காரு. ஒரு பாடல் காட்சின்னு நினைக்கிறேன் நான். இப்போ ஃபாசில் எடுத்துக்கிட்டே இருந்தார். நான் ஒரு ஆர்வ கோளாறு என்ன பண்ணிட்டேன்னா, அந்த கேமராவுக்கு பின்னால் இருந்து அந்த ஸ்ரீகாந்த் பர்ஃபார்ம் பண்ணும்போது ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துட்டேன். இப்போ கையில் கேமரா வச்சுருக்கேன், ஃபோட்டோ எடுத்துட்டேன். அந்த ஃபோட்டோவில் இருக்கிற ஃப்ளாஷை ஆஃப் பண்ண மறந்துட்டேன். இப்போ ஃப்ளாஷ் பளிச்சுன்னு அடிக்குது. ஒரு பக்கம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு, ஃப்ளாஷ் பளிச்சுன்னு அடித்தா எவ்வளோ கோவம் வரும் ஒரு டைரக்டருக்கு. கட் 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 கட்டுனாங்க. அப்படியே எல்லாருக்குமே என்னடா நடந்ததுன்னு தெரியல, எங்கேருந்து ஃப்ளாஷ் வந்ததுன்னு தெரியல. டக்குன்னு ஒரு நிமிஷம் ஷூட்டிங் நின்று போச்சு. அப்படியே ஃபாசில் திரும்பி என்னை பார்த்தாரு. நான் கையில் கேமராவோட நிற்கிறேன், ஃப்ளாஷோடு நிற்கிறேன். வேற ஒரு டைரக்டராக இருந்தால் இந்த ஆளை முதல்ல வெளில உங்க நிற்க வைங்கம்பாங்க, இல்லைன்னா பயங்கரமாக ஃபயர் பண்ணியிருப்பாங்க, அசிங்க அசிங்கமாக திட்டிருப்பாங்க. ஃபாசில் எதுவுமே சொல்லலை. அப்படியே திரும்பி ஷூட்டிங் முடிஞ்ச பிறகு நீங்கள் அதே மாதிரி வச்சு எடுத்துக்கங்களேன் அப்படின்னு சொல்லிவிட்டு right right ready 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 அப்படின்ட்டார். எனக்கு வந்து ஒரு பக்கம் பயங்கரமான குற்ற உணர்ச்சி, இன்னொரு பக்கம் அவமானம். இவ்வளோ பெரிய டைரக்டர் நம்மளை திட்டிருந்தால் கூட பரவாயில்லையே, திட்டவே இல்லையேங்கிறது தான் எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். அப்பேற்பட்ட ஒரு இயக்குனருடைய மகன் அவர். அதனால் வந்து அவர் தமிழில் நடிக்கிறாரு, மற்ற மற்ற லாங்குவேஜில் நடிக்கிறாரு. அவருடைய ஸ்டில்ல அவர் தன் அவர் தொடர்பான காணொளிகள்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு ஒரு அவர் மீது ஒரு தனிப்பட்ட ஒரு அன்பு எப்பவுமே உண்டு. அந்த அன்பை மேலும் அதிகப்படுத்துவது மாதிரி அப்பப்போ சில கருத்துக்களை அவர் சொல்லுவார். இப்போ சமீபத்தில் ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருந்தார். என்னடான்னா, இந்த நடிகர்களுக்கு ரசிகர்களாக இருக்காங்கல்ல, இவங்க வந்து ஒரு எல்லை மீறி செயல்படுவாங்க. அதை வந்து ஃபகத் ஃபாசில் விமர்சனம் பண்ணுறாரு. நீங்கள் வாங்க, தியேட்டருக்கு வாங்க, டிக்கெட் வாங்குங்க, படம் பாருங்கள், தியேட்டரில் கொண்டாடுங்க, அதோடு அதை மறந்துடுங்க. அதற்கப்புறம் அவர்களை வேறொரு இடத்துல கொண்டு போய் வைக்கிறதுங்கிறது அவசியம் இல்லாத ஒன்றுங்கிற மாதிரி ஒரு கருத்து ஒன்று சொன்னார். நிஜமாகவே எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த திரைத்துறையில் இருந்துக்கிட்டு மிகப்பெரிய உயரத்தில் இருந்துக்கிட்டு இந்த செயலை விமர்சிக்கிறது இருக்குல்ல, அதுக்கு ஒரு தனிப்பட்ட கட்ஸ் வேணும். அதில் அவ்வளோ உண்மைகள் இருக்குது. இருந்தால் கூட இன்றைக்கி உண்மைகளை எல்லாராலையும் வெளியில் சொல்லிட முடியுமான்னா சொல்ல முடியாது. இப்போ ஃபகத் ஃபாசில் கருத்துக்கு பல்வேறு நடிகர்கள் வந்து மனசுக்குள்ளே புடுங்கியிருப்பாங்க, என்னடா இருந்தாலும் அடியில் இருக்கிற செங்கல்லே உருவுறானே அப்படின்லாம் தோணும். ஏன்னா இந்த ரசிகர்களுடைய முட்டாள்தனம் தான் நடிகர்களுடைய மூலதனம். இப்போ இவங்க வெளியில் வந்து கட் அவுட்டுக்கு பால் ஊற்றலைன்னா அவங்க வந்து செக்கில் இன்னொரு மேலும் ஒரு சைபரை போட முடியாது. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையிலா சூழ்நிலையின் காரணமாக தான் இங்கே ரசிகர்களை இவங்க என்னோடய உயிரே என் தெய்வமே அப்படி இப்படிலாம் சொல்லி அவங்கள உசுப்பேத்தி தன்னோடு அப்படி ஒரு பெரிய கூட்டத்தை வளர்ச்சி கொண்டு வராங்க. அந்த கூட்டம் கொடுக்குற மரியாதையும் தெம்பும் பணமும் சமூகத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்தும் வேறு. அதனால தான் வந்து திரும்ப திரும்ப நாம் கொடுக்கறது கொஞ்சம், எடுக்கிறது நிறையங்கிற ஒரு தத்துவத்தில் பல நடிகர்கள் செயல்படுறாங்க. இப்போ அன்னதான திட்டம், அது நற்பணி இயக்கம், நோட்டு புத்தகம் கொடுக்குறேன், கண்ணாடி கொடுக்குறேன், அது இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் நீங்கள் போடுற சின்ன தூண்டில், அதில் வந்து பெரிய மீனாக சிக்கிக்கும். ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா அஞ்சு கோடி ரூபா இன்னொரு பக்கத்தில் வருமானம் இருக்குது. ஸோ அதற்கான வேலைகள் தான் இது. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் படத்தை பாருங்கள், கொண்டாடுங்க, அதை தியேட்டர்லேயே விட்டுட்டு வந்துடுங்க அப்படின்னு ஃபகத் ஃபாசில் சொல்கிறாரு. எப்பேற்பட்ட வார்த்தை பார்த்தீங்களா? ஸோ அவர் வந்து இப்போ மீண்டும் ஒரு சர்ச்சையில் சிக்கியிருக்கிறாரு. நிஜமாகவே அவருடைய ரசிகர்களுக்கு அது ரொம்ப பேரதிர்ச்சியாக இருக்கும். சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சிக்கு போனவர் அங்கே பேசுகிறாரு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு ஏடிஹெச்டி அப்படிங்கிற ஒரு டிஸார்டர் வந்திருக்கு, அது அநேகமாக குழந்தை பருவத்தில் வரும், நான் எனக்கு வந்திருக்கிறத இப்போ தான் நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ ஏடிஹெச்டினா என்னன்னு போட்டு பயங்கரமாக தேடுறாங்க. பல மருத்துவர்கள்ட்ட உட்காந்து பேட்டி எடுக்கிறாங்க. அது என்ன செய்யும், அது என்ன எப்பேற்பட்ட வியாதி அது அப்படின்லாம் ஒரு பெரிய வைரலாக போயிட்டுருக்கு. பல பேர் வந்து மூளையில் ஏற்பட்ட ஒரு சின்ன பிரச்சனை அது. அதை இப்போ இந்த ஆட்டிசம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு மென்டல் டிஸார்டர். ஸோ அந்த மாதிரி தான் இது. அதிகப்படியான கோபம் வரும், மனசு வந்து ஒரு நிலையில் இருக்காது, திடீர் திடீர்னு எதையாவது ஒன்று செய்ய தோணும். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இப்போ அல்ஃபோன்ஸ் புத்திரன்னு ஒரு டைரக்டர் கேரளாவில் இருந்தார். சூப்பரான டைரக்டர். அவருடைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். அந்த டைரக்டரு இப்போ சமீபத்தில் ஒரு tamil படம் ஒன்று எடுக்கிறதுக்காக தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தார். எடுத்த காட்சியே ஒரு நாலு நாள் அஞ்சு நாளைக்கு எடுத்துக்கிட்டே இருந்திருக்கிறாரு. பயங்கரமாக கன்ஃபியூஷன் எல்லாருக்குமே. ஏன்னா ஒரு வெற்றி பட இயக்குனராக அவர்கிட்ட போய் என்னங்க எடுத்த சீனே எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்க முடியாது. ஏன்னா டைரக்டர் பாலாலாம் அப்படி தான் எடுப்பார். ஸோ பாலா மாதிரி இவர் எடுக்கிறார் போல இருக்குது அப்படின்னு பல பேர் நினச்சிட்டு இருந்தாங்க. ப்ரொடியூசர் மட்டும் கன்ஃபியூஸ் ஆகிட்டார். ஆகா இவர்கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டிங்கை பேக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஷூட்டிங்கை ஆரம்பிக்கவே இல்லை. அப்புறம் தான் அல்ஃபோன்ஸ் புத்திரன் சொல்கிறாரு, எனக்கு வந்து மைல்டு ஆட்டிசம் இருக்குது அப்படிங்கிற வார்த்தையை அவர் சொல்கிறாரு. இப்போ இந்த ஆட்டிசம்னா என்ன, அது என்னெல்லாம் பண்ணுங்கிற மாதிரி ஒரு கூட்டம் தேட ஆரம்பிச்சிருச்சு. அதான் இந்த மென்டல் டிஸார்டர் இது. இதில் இவ்வளோ பெரிய டைரக்டர் பாதிக்கப்பட்டு இன்றைக்கி அவரால் வந்து ஒரு தனி கற்பனை உலகத்தில் அவங்க போயிடுவாங்க. அவங்க இப்போ இந்த தனியாக இருக்கிறது, தனியாக விளையாடுறது, யாரோடும் இந்த சொசைட்டியில் யாரோடும் பழகாமல் இருக்கிற ஒரு தன்மையெல்லாம் வந்துடும்.
அவங்களுக்குள்ளே ஒரு கற்பனையை வளர்த்துக்கிட்டு அதுக்குள்ளே வாழறது. ஸோ இதெல்லாம் நடக்கும். இது வந்து அல்போன்ஸ் புத்திரனுக்கு இருக்குது. அவரும் வந்து அதை வெளிப்படையாக சொன்னார். பாருங்களேன், இப்போ கேரளாவில் அவங்களாம் எவ்வளோ இயல்பாக இருக்காங்க பாருங்கள். இப்போ ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை இந்த மக்களுக்கு சொல்லணும். ஏன்னா நாளைக்கு எங்கேயாவது சமூகத்தில் நம்ம வேறு மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது அதை இவர்கள் பெரிய குறையாக கண்டுபிடிச்சி அதை வந்து வைரல் பண்ணிடக்கூடாது. நமக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டோம்னா அவங்க ஈஸியாக புரிஞ்சுப்பாங்கங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வெளிப்படையாக சொல்கிறாங்க பாருங்கள். அதுக்கு ஒரு பெரிய கட்ஸு வேணும். அது வந்து அல்போன்ஸ் புத்திரன்ட்டையும் இருக்குது, ஃபகத் ஃபாசில்ட்டையும் இருக்குது. அவருடைய ரசிகர்கள்லாம் நிஜமாகவே ரொம்ப வருத்தத்துக்கு ஆளாயிருக்காங்க, என்ன ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னு. இன்னொன்று, இப்போ ஃபகத் ஃபாசில் வந்து இப்படி ஒரு பிரச்சனையில் சிக்கிறது நிஜமாகவே இண்டஸ்ட்ரிக்கு இழப்பு. நீங்கள் பார்த்துருக்கலாம், சதுரங்க வேட்டைன்னு ஒரு படம் ஒன்று வந்துச்சு. அதில் நட்டி டைலாக் பேசுவார் கண்டினியூஸாக. அது அதை மூச்சு விடு, நடுவில் மூச்சு விடுவாரா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு பெரிய லெங்க்த்தான ஒரு நாலு பக்கத்தை வசனத்தை அப்படியே பட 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 படன்னு அடித்து கொண்டு வந்து ஒரே மூச்சில் நிறுத்துவார். அதுக்கு ஒரு தனி டேலண்ட் வேணும். கிட்டத்தட்ட ஃபகத் ஃபாசில் டிரான்ஸ்னு ஒரு படம் ஒன்று வந்துச்சு. அதில் பேசுவார் பாருங்கள், ஒரு நாலஞ்சு பக்க வசனத்தை பட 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 படன்னு அடித்து கொண்டு வந்து அப்படி நிறுத்துவார். இ இப்படி வந்து ஒரு ஸ்கில் இருக்குல்ல. நீங்கள் டப்பிங்லேயும் அதே மாதிரி பேசணும், படப்பிடிப்புலேயும் அதே மாதிரி பேசணும். அதெல்லாம் சாதாரண ஸ்கில் கிடையாது. ஒரு காலத்தில் இவருக்கு சிவாஜிக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பல நடிகர்கள் கட் பண்ணி கட் பண்ணி பேசுவாங்க, அதை எல்லாத்தையும் மேட்ச் பண்ணுவாங்க. இப்போ பாட்டே கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறாங்க, வரி வரியாக எடுக்கிறாங்க. முன்னெல்லாம் இயேசுதாஸ், எஸ்பிபி காலம், மலேசியா வாசுதேவன் காலத்துலலாம் ஒரு முறை பாட்டை கேட்டுட்டு வந்து நின்னாங்கன்னா ஒரே அடியில் அடித்து போட்டு போயிடுவாங்க. இப்போ பாட வர்றவங்கெல்லாம் வரி வரியாக பாடுறாங்க. ஒரு வரி எடு, அதை சேரு, ஒரு வரி எடு, அதை சேருன்னு. ஸோ அப்படி போயிட்டுருக்கு காலம். அதில் வந்து இந்த மாதிரி தனித்திறமை வாய்ந்தவர்கள்ங்கிறவங்க ரொம்ப ரொம்ப சொற்பந்தான். அப்படிப்பட்ட ஃபகத் ஃபாசிலுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னா அவரால் இனிமேல் இப்படி இந்த ஸ்பீடில் பேச முடியுமாங்கிற சந்தேகங்கள்லாம் இருக்குது. ஆனால் இந்த விஷயத்தை அவர் வெளியில் சொல்லாமல் இருந்திருக்கலாங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா இதை எதுக்கு ரசிகர்கள் மத்தியில் சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு மன உளைச்சலை அவர் ஏற்படுத்தினாருன்னு எனக்கு தெரியல. பல பேர் மென்டல் டிசார்டர் இங்கே இருக்காங்க, யாருமே வெளியில் சொல்லாமல் இருக்காங்க. நம்ம tamil இண்டஸ்ட்ரியில் ஒரு சம்பவம் சொல்கிறேன். ஒரு மிகப்பெரிய நடிகர், அவர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தார் என்னுடைய ஃப்ரெண்டு. ஒரு நாள் வந்து அவங்க அவங்க வீட்டில் வந்து சர்வெண்ட் ஒருத்தர் இருப்பார். யார்? இந்த நடிகர் வீட்டில். அந்த சர்வெண்ட்டு அந்த நேரம் பார்த்து எங்கே போனாருன்னு தெரியல. இப்போது இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் இருக்கார், அவரோட சேர்ந்து இன்னொருத்தர் இருக்கார். இந்த ரெண்டு பேரும் இந்த ஹீரோ சொன்ன இன்னொரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஹீரோ வந்து இவங்களுக்கு பின்னால் ஒரு சேரில் உட்காந்துருக்கிறாரு. இப்போ முன்னால் வந்து இவங்க ஏதோ ஸ்கிரிப்டு கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறாங்களா அல்லது ஏதோ பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு இருக்காங்களான்னு தெரியல. இவர் உட்காந்தவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, எனக்கு ஒரு காஃபி வேணும் அப்படின்ட்டு அவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாராம். இப்போது இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி பார்க்குறாங்க. சர்வெண்ட்டு கிடையாது, யார் போய் காஃபி போடுறது, நம்ம இதுக்கு முன்னாடி அந்த வேலையை நம்ம பார்த்தது கிடையாது, அவர் வீட்டு கிச்சனுக்குள்ளே கூட நம்ம போனது கிடையாது, இப்போ யார் செய்வது அப்படின்னு இவங்க அப்படியே பார்க்குறாங்களாம். பட் நம்மளை அவர் சொல்லலை. நம்மளை சொல்லணும்னா அவர் பேரை சொல்லி எப்பா ஒரு காஃபி ஒன்று ஒன்று போய் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் எதுவுமே சொல்லாமல் ஒரு காஃபி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேலையை அவர் பார்க்கும் பொழுது இந்த கட்டளை யாருக்கு சொல்லப்பட்டதுன்னே தெரியல. இப்போ இவங்க ரெண்டு பேரும் அமைதியாக அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து பட்டார் பட்டார்னு என்னத்தையோ போட்டு உடைக்கிற சத்தம் கேட்குதான். இவங்க ரெண்டு பேரும் பதறி அடித்து ஓடி போய் பார்த்தா கிச்சனில் இருக்கிற அந்த பீங்கான் தட்டுகள் இருக்குல்ல, ஒன்று ஒன்றா எடுத்து கீழே போட்டு உடச்சிட்டு இருக்காராம் அவர். எனக்கு ஒரு காஃபி தராத வீட்டில் இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லி உடைக்கிறாராம் அவர். இப்போ இவங்க ரெண்டு பேரும் அவர் போய் சமாதானப்படுத்துகிறதா, நமக்கு அந்த அதிகாரம் இருக்கா, ஒன்றுமே தெரியாமல் அப்படியே கையை கட்டிக்கிட்டு பம்மிக்கிட்டு வெளியில் நின்றுக்கிட்டே இருந்தாங்களாம். ஒரு கட்டத்தில் ஒரு பதினஞ்சு இருபது பிளேட்டை போட்டு உடைச்சிட்டு அவர் பாட்டை அவர் ரூமுக்கு போயிட்டாராம். இதுக்கு பேர் என்ன? இப்போ ஃபகத் ஃபாசிலுக்கு வந்ததை விட பத்து மடங்கு ஜாஸ்தியாக அவருக்கு இருக்குன்னு அர்த்தம். அவர் எங்கேயாவது வெளில சொல்லியிருக்காரா எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு? இது மாதிரி நிறைய நடிகர்கள் இங்கே இருக்காங்க. ஆனால் இவர்களெல்லாம் சொல்லாத ஒரு விஷயத்தை ஃபகத் ஃபாசில் சொல்லியிருக்கிறாரு. அந்த தைரியத்துக்காகவே அவருக்கு ஒரு சல்யூட்.